நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார் இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க எதுலுமே பாருங்க நல்ல ஒரு இளமையான குணம் யார்கிட்ட இருக்கும்? கன்னி ராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே இளமையான குணம், எங்கேயுமே ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். ஒரு விஷயத்துல பாருங்க நல்லா ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசியை பொறுத்தவரை. எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ரொம்ப இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா போகக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க, பயங்கரமான ஒரு அறிவாளியான குணம், பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க அந்த கன்னி ராசியை பொறுத்தவரை நிறைய இருக்கும்.
யாருக்கிட்ட எப்படி பேசி, யாருக்கிட்ட எப்படி பழகி, எப்படி எந்த காரியத்தை எப்படி சாதிக்குன்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய ராசியுமே கன்னி ராசி தான். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலன் அடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு. ஏன்னா திசா புத்தி தாங்க ஃபர்ஸ்ட் பேசும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா மந்த்லி பலனையும் நம்ம சொல்லக்கூடியது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதிஜாதத்துல என்ன திசா புத்தின்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தி. உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இதுல கவனமா இருங்க, அதுல கவனமா இருக்கக்கூடாது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசி இருந்து பாருங்க, 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, கன்னி ராசி கும்ப ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுக்கு கிரகம் 7ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உங்க அமைப்பு பிரகாரம் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில. 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். 10ஆம் பாவத்துல குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்கும் உங்களுடைய அமைப்பு பிரகாரம் மிதுன ராசி சஞ்சாரம் செய்றாங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 6ஆம் தேதியே செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 9ஆம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துல இருந்து திக்பலம் ஆகிறார். யாரு? சூரிய பகவான். 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பாத்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பெயர்ச்சியாகி 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. ஃபர்ஸ்ட் பாருங்க, இனிமேல் தான் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம். யார் ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கோ இப்போ அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு டைம் இருக்கு, பாத்துக்கோங்க. ராகு கேது நல்லா இருக்கும். அது இல்லாம யார் ஜாதகத்துல இப்ப சூரிய பகவான் பலமா இருக்காரோ பயங்கரமான ஒரு யோகம் எப்ப இருக்குன்னா கரெக்டா ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் திக்பலமாகிறார். 10ஆம் இடத்துல கேந்திரத்துல ஒரு 10ஆம் இடத்துல இருந்தா 100க்கு 200% யோகமான பலனை கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப யார் ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே டைமிங் பக்கவா இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் குரு இணையும். புதன் 11ஆம் இடத்துல லாபத்துக்கு வந்துருவாரு. அப்ப சூரியன் குருவும் நல்லா இணையும் போது யார் ஜாதகத்துல சூரியன் குரு நல்லா பலமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி, ஒரு தைரியமான ஒரு அனுகூலம், எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அடையக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும், பாத்துக்குங்க. அதாவது இந்த கன்னி ராசிக்கு டைமிங் பக்கவா இருக்கு.
ஜாதகத்துல தசா புத்தி மட்டும் நல்லா இருக்க மட்டும் பார்த்துக்கிட்டு எடுங்க. சூப்பரான ஒரு வெற்றி உங்க வாழ்க்கையில நடக்க போது, விட்டுறாதீங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டம் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. யார் ஜாதகத்துல ராகு கேது சரியில்லாம இருந்துச்சோ, கேது ஒரு மனிதனை பைத்தியமாக்காத நிலைமைக்கு உங்களை தள்ளப்பட்டிருக்கும். ஒரு குழப்பத்துக்கு போயிருப்பீங்க, ஒரு மன தடுமாற்றத்துக்கு போயிருப்பீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே சரியான ஒரு அனுகூலம் இல்லை. இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி செலவு நிறைய, மருத்துவ செலவு நிறைய இருக்கும். என் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். வேலை கிடைக்காம என்ன தடுமாறிட்டு இருப்பீங்க. நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை இருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். இது எல்லாமே கேட்ட ஆமான்னு தான் சொல்லுவாரு. ரீசெண்டா பாருங்க, ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து விட்டாரு. அந்த பணத்தை வாங்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு கன்னி ராசிக்காரங்க. பெருங்கொண்ட பணத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஆனா அந்த பணத்தை வாங்க முடியல. ஒரு லோனுக்காண்டி வெயிட் பண்றாரு, அந்த லோன் வந்து சேங்ஷன் ஆகல. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, சகோதர சகோதரி உறவுல பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை. இது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். கன்னி ராசிக்கு அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனிமே கஷ்டம் கிடையாது. நிறைய பேருக்கு உடம்பு, நிறைய பேர் இந்த பாருங்க, மேக்சிமம் உடம்புல கத்தி வைக்காத ஆள் இருக்க நிறைய கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சிசரிங் ஆப்ரேஷன் சந்திச்சிருப்பாங்க கன்னி ராசிக்கு. அவ்வளவு தடை இருந்துச்சு. இப்ப எல்லாம் அந்த கேது பகவான் விலகுறாரு, ராகு பகவான் விலகுறாங்க. அப்ப ராகு இதெல்லாம் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டைமிங் பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிக பலமா இருக்கா. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கன்னி ராசி இனிமேதாங்க நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருதுங்க. எத்தனை பேர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க? கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு யோகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமையும். வெளிநாடு யோகம் ஆட்டோமேட்டிக்கா வரக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடத்தை திக்பலமாகிறார். வெளியூர்ல படிச்சாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நிறைய பேருக்கு அங்கேயே நிறைய பேருக்கு நிரந்தரமான வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரான யோகம் இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு வந்தே தீரும், மாற்று கருத்தே கிடையாது. இது இன்னொரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். என்ன ஏன் நீங்க வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களாம் வேற உத்தியோக மாற்றம் வரும்னா, 11ஆம் இடத்துல 20ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப 11ங்கிறது பாருங்க லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது காலபுருஷனுக்கு 4வது வீடுன்னு சொல்லுவாங்க. வெளிநாடு வெளியூர் காட்டக்கூடிய கிரகம், இடமாற்றத்தை காட்டக்கூடிய கிரகம். அப்ப சந்திரன் வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்லாம் வேலை பார்க்கலாம். ஒரு ப்ரொமோஷனோ நல்ல ஒரு அனுகூலமோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ கண்டிப்பா ஜூன் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். அதை நீங்க ஏற்பாடு பண்ணிக்கிங்க. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எத்தனை பேர் எழுதிக்கிட்டு இருக்கீங்க? ரிசல்ட் நல்லா காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அந்த ரிசல்ட் கண்டிப்பா சூப்பர் ரிசல்ட்டா, சாதகமான ஒரு ரிசல்ட்டா கண்டிப்பா ஜூன் மாசம் 15க்குள்ள வரணும். இல்ல ஜூன் மாசம் முன்னாடியே வந்துடும். ஆரம்ப பிறக்கும் போதே கண்டிப்பா வந்துடும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து உங்க ஜாதகத்துல சூரியன் மட்டும் தொடர்பு இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுதாதீங்க. கண்டிப்பா அந்த கிரகம் இருந்தால் மட்டும் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, எங்கே சீட்டு எந்த காலேஜில் கேட்டாலும் சரி உடனே கிடைக்கும்.
அதே மாதிரி இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் வழக்கு இல்லாத ஆளே இருக்க மாட்டீங்க. அந்த வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் எப்ப வரப்போகுதுன்னா கரெக்டா உங்களுக்கு ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாக நிறைய பேர் வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ அந்த பிளானுக்குள்ள கண்டிப்பா இருப்பீங்க. அதை கட்டிடுங்க கண்டிப்பா. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறது பண்றது கட்டுறது எல்லாம் பண்ணிக்கோங்க. இது சம்பந்தமா நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. பொருளாதார வருமானம் குறை இல்லாம கிடைக்கும் பாத்துக்கோங்க. வருமானம் குறை இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்த குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுப்பாரு. அப்ப வருமான பொருளாதாரம் குறை இருக்காது. வீடு கட்டலாம். ஏன் வீடு இடம் வண்டி வாங்கலாம் குருவுடைய பார்வை நேரம் 4ஆம் இடத்தை பார்க்குது. அந்த நீசமான செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீசத்துல இருந்து வெளில வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப நீங்க இடத்துலயோ பூமியிலேயோ வண்டியிலேயோ வாகனத்திலேயோ காசை பணத்தை போட வைன்னு சொல்லுவார். இதாங்க இந்த ஜூன் மாசத்துல நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். பூர்வீக சொத்து கட்டி அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும் கண்டிப்பா. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் கண்டிப்பா உண்டு. லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கிறீங்க? ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா 100க்கு 100% அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். 20ஆம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும். ஏன் 20ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன்னா, புதன் பகவான் 11ஆம் பாவத்துக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார், கடக ராசிக்கு வர்றாரு. அதனால உங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி யோகம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு, பாத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு மேல் படிப்பு பட்டப்படிப்பு எல்லாமே படிக்கக்கூடிய நபர்கள் மெயினா ITI field, share marketing, commission agency, real estate business இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இனி போகக்கூடிய காலம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வரும் பாத்துங்க. மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில் உள்ளவங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவர்கள் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இயங்கும் போது நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் விடாம முயற்சி பண்ணிட்டே இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு வருது. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணீங்க? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். லக்கணத்தோட சூரியன் இருந்தா இப்போ உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க அனைவருக்குமே அரசாங்க வேலை உண்டு. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்ட சனி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும் பாருங்க அந்த உத்திர நட்சத்திரம் பிறந்தவர். அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். நீங்க குடும்பத்தை பத்தி சிந்திக்க ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு லாபமோ வருமானமோ படிப்பு கல்வியில ஒரு மாற்றமோ, மெயின் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கணித சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, வெளியூர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் கண்டிப்பா வருது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவே நீங்க தான். உங்களுக்கு ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க.
கண்டிப்பா லாபம், வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது இந்த சித்திரை பிறந்தவங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க, நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வரக்கூடிய ஜூன் மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.